சில குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் work sheet 5th std தான் பார்த்துட்ருக்கோம். இயல் 1இல் என்ன சத்தம். இந்த புக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, வாங்கிக்கோங்க. ஓகேவா? சொற்கள் அறிவோம். பாருங்கள், செழியன். எப்பவுமே நம்ம ஒரு வார்த்தையை நல்லா தெரிஞ்சிட்டிங்கன்னா தான் அதுக்கான அர்த்தம் வந்து உங்களுக்கு நல்லா புரியும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், செழியன். சே ழி யா இன், செழியன். பரபரப்பு. மேம் 2 டைம்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்களும் 2 டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். மறைவு. மா ரை வு, மறைவு. புற்று. புற்றுனா அந்த பாம்பு புற்றுலாம் சொல்லுவோம், இல்லை கரையான் புற்று, அதுதான். நாக்கு. நா இக் கு, நாக்கு. மேம் இங்கேயும் கொடுத்துருக்கேன், நீங்கள் 2 டைம்ஸ் எழுதி பாருங்கள். பயம். பா யா இம், பயம். வியப்பு. வி யா இப்பு, வியப்பு. கூரை. கூரைன்னா அந்த ஓலையில் வந்து நம்ம ரூஃப் போட்டிருப்பாங்க, அதுதான் கூரை. ஓசை. ஓசைனா சத்தம். ஓ சை, ஓசை. தோட்டம். தோட்டம்னா கார்டன். தோ இட் டா இம், தோட்டம். இந்த வார்த்தைகளை 2 டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். அந்த லெசனுக்கு ரிலேட்டடாக அந்த வார்த்தைகள்லாம் வந்து இருக்குது. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.